அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரிக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் இருபத்தி எட்டாம் நாள் சனிக்கிழமை இரவு தூங்கும் முன் உங்கள் தலையணை கடியில் இந்த பொருளை வையுங்கள். விடிந்தால் பஞ்சமி வாராகி தேவியின் அருளால உங்க வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு மாற்றம் உண்டாகும். நாம செய்யக்கூடிய தாந்திரிகத்துக்கு மேல நமக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இருக்கக்கூடிய விஷயத்தை மட்டுமே செய்யுங்க. ஏன்னா நம்பிக்கை தான் நல்ல பலனை கொடுக்கும். இப்ப இந்த தாந்திரிக பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணுங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த பரிகாரத்துக்கு ஒரு சிறிய காகிதத்தை எடுத்துக்கோங்க. காகிதம் வந்து சதுரமா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த காகிதத்துடைய நாலு கார்னர்லையும் மஞ்சள் தடவிக்கோங்க. அதாவது பத்திரிகைக்கு எப்படி தடவுவோம் அத மாதிரி மஞ்சள் தடவிட்டு அந்த காகிதத்துல ஒரு ஸ்பூன் கல்லுப்பு வச்சுட்டு மூன்று ஏலக்காயை வச்சு காகிதத்தை நல்லா மடிச்சு உங்க தலையணை கடியில வச்சுக்கோங்க. மறுநாள் காலை எழுந்ததும் அந்த கல்லுப்பை நீங்க ஒரு பக்கெட்ல தண்ணீர்ல போட்டு கரைச்சு கால்படாத இடத்துல ஊத்திருங்க. அந்த ஏலக்காயை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஏலக்காயை உங்க தலையை சுத்தி உங்களுக்கு எப்ப எரிக்க நேரம் இருக்குதோ அப்ப எரிச்சிடணும். எப்பவுமே நம்ம வந்து தாந்திரிக பரிகாரம் செய்யும் போது கற்பூரம் எரிப்போம், தர்பை புல் எரிப்போம், நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த முறை ஏலக்காயை எரிப்பதுனால வசியம் உண்டாகும். ஏன்னா சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த பஞ்சமி திதிக்கு முதல் நாள் நீங்கள் உங்கள் தலையணைக்கடியில் ஏலக்காயை உப்புடன் சேர்த்து எடுத்து பஞ்சமி திதியில் அதை கற்பூரத்துடன் சேர்த்து எரித்தால் பணவசியம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. ரத்தின சுருக்கமா இன்னொரு முறை சொல்றேன். நீங்க காகிதத்துல உப்பையும் ஏலக்காயும் வைக்க போறீங்க. உப்பை தண்ணீர்ல கரைச்சு கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. பதினொன்னாம் தேதி வைக்க போறீங்க. பன்னிரெண்டாம் தேதி இரவு அந்த ஏலக்காயை மட்டும் கற்பூரத்தை வச்சு வெளியில, அதாவது வீட்டுக்கு வெளியில வச்சு எரிச்சிருங்க. இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யறதுனால நேர்முறை ஆற்றல் சக்தி பெருகும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பண வசியம் உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவி அருளால நல்லதே நடக்கட்டும்.